சொன்னால் சமாதிகள், சமாதிகளை வந்து பாதுகாத்த இடமா ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே வந்து வைப்பாங்களாம். இதெல்லாம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வந்து கல்லறைகள். இது வந்து நிலத்துக்கு நிலத்துக்கு கீழே தான் இருக்குது. இதை வந்து தோண்டி இருக்காங்க. இதை தோண்டி தான் அந்த கல்லறை எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதோட ஹிஸ்ட்ரி எடுத்து வாசிச்சேன்னா இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்லறைகள் தான் இருக்குது. அதாவது இலங்கையில் வாழ்ந்த அந்த இரும்பு யுகம், இலங்கையில் வந்து இரும்பு யுகம்ன்ற ஒரு யுகம் இருந்துச்சு தெரியுமா? அந்த இரும்பு யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய கல்லறைகள் தான் இது. அதை எப்படி வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இலங்கை வந்து அனுராதபுர ஆட்சி காலத்துக்கு முந்தைய காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அந்த முட்டி. இதோட பேரை பார்த்தீங்களா, வாய்ந்த இம்பன் கடுவ இடுகாடு செமிட்ரி, அதாவது புதைகுழிகள். இதான் அதோட மேப். இதை பாருங்க, அகழ்வாராய்ச்சிகளின் போது மயான தாளிகள் கண்டெடுக்கப்பட்ட முத்துக்கள். உண்டா அந்த மயானத்துக்குள்ளே இருந்த முத்துக்கள்லாம். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் கொண்ட மியூசியத்தில் கொண்டு அங்கேயும் வச்சுருப்பாங்க போல இருக்குது. ம் ஜாலியாக இருக்குது. ஓகே, நான் இப்போ ஒரு முக்கியமான இடத்துல தான் நிற்கிறேன். அதாவது இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக மிக ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கையினுடைய ஆட்சி காலத்தில், அதாவது அனுராதபுரத்துக்கும் முற்பட்ட காலம், இலங்கையில் வந்து நானூறு தொடக்கம் ஐநூறு, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தில் வந்து மனிதர்கள் வாழ்ந்த, அதாவது புதைக்குழிகள் வந்து இங்கே இருக்குது. அவங்க பயன்படுத்திய பொருட்கள், அந்த புதைக்குழிகள், அதை பார்க்க தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து தம்புளையில் இருக்குது. அதாவது சிகிரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கேன். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நானும் வந்து பார்த்ததில்ல. நான் ஒரு போட்டில் பார்த்து தான் வந்தேன் நான் இந்த மாதிரி இருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டாய சாரி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட வந்து அனுராதபுர காலத்துக்கெல்லாம் முந்தைய காலம் நினைக்கிறேன். அதாவது இரும்பு யுகம்னு சொல்லுவாங்க தெரியுமா, இலங்கையினோட இரும்பு யுகம். அந்த அதாவது மனிதர்கள் வந்து வாழ்ந்ததாக கூறப்படுற ஒரு காலம் இருக்குது தானே. மனிதர்கள் வந்து எல்லாம் அந்த மட்பாண்டங்கள் உற்பத்தியிலேருந்து சகல துறைகள்லையும் வந்து இதாக இருந்து வாழ்ந்தாங்களே, அந்த காலகட்டத்துக்குரிய புதைக்குழி வந்து இங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஏழோ நாற்பத்தி ஒரு புதைக்குழி என்னவோ கண்டுபிடிச்சிருக்காங்களா. அந்த கால சடங்கு முறை, அந்த காலத்தில் எந்த மாதிரி சடங்கு செஞ்சு வந்து புதைப்பாங்க, அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க வீட்டு பார்க்கலாம்.
அதை பார்க்குறதுக்காக பாருங்கள் எவ்வளோ பேரும் ஸ்கூல்லேருந்துலாம் வராங்கன்னு. வாய்ந்த இப்பன் கடுவ இடுக்காடு இப்படியே பார்ப்பேன் இங்கால. இது வந்து ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு. இதை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து வீடுகள் தான் இருக்குது பார்த்தீங்களா. சைட்டில் எல்லாமே வீடுகள் இப்படியே ஓட மாதிரி கட்டியிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் டம்புலையில் இருக்குது. பாருங்க போய்கிட்டே இருக்குது. இப்போ இங்காலையும் பாருங்கள், இங்காலையும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்ற. அதாவது இது வந்து சிகிரியா இருக்குது தெரியுமா. சிகிரியாவிலேருந்து கிட்டத்தட்ட வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷத்துக்குள்ளே வரலாம். அது dambulla டவுன்லேருந்து ஆறு கிலோமீட்டர் இந்த இடம். ம் இதுதான் அந்த எலும்பு கூடுகள், அந்த கண்டெடுத்த எலும்பு கூடுகளாகும். ஆரம்ப வரலாற்று காலகட்டத்து காலகட்டத்து கற்கால மயானம் அமைந்துள்ள இம்பன்கடுவ பொல்வத்த பிரதேசம். இது பாருங்க, அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சிவப்பு வர்ண மட்பாண்டங்கள். இதெல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய காலப்பகுதியில் வந்து, அதாவது கிட்டத்தட்ட இலங்கையில் வந்து நானூறு தொடக்கம் ஐநூறு ஆண்டு அப்படின்னா வரும் எந்த காலத்துல, அதாவது அனுராதபுர காலத்துக்கு முற்பட்ட காலம், பண்டைய காலம், அதாவது இரும்பு யுக காலம் அதில் பாவிக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சிவப்பு மட்பாண்டங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ம் அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட ஹானி ஹானிலியன், அகட், ஒனக்ஸ், டெரோக்டா ஆகிய ஆகிய முத்து வகைகள். ஓ, இந்த பாருங்க, பார்த்தீங்களா, அந்த காலத்தில் முத்து கூட பாவிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த இதில் இருக்க இந்த முத்து வகைகள் இதுவும் கூட இந்த அகழ்வாராய்ச்சியும் போது கண்டெடுத்திருக்காங்க பாருங்கள். நானூறு வருடங்களுக்கு நானூறு ஆவது நானூறு வருடங்கள் ஆரம்ப காலத்திலே பாருங்கள் இப்படிலாம் பாவிச்சிருந்துருக்காங்கன்னு. இதை பாருங்கள், அகழ்வாராய்ச்சிகளின் போது மயான தாலிகள் தாலி தாலிகளுள் கண்டெடுக்கப்பட்ட டெரோகொட்டா முத்துக்கள். ஆ, இது வந்து அந்த இறந்துருக்காங்களே, அந்த இறந்தவங்களுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு முத்து மாலை செஞ்சு போட்டிருக்காங்க. அந்த இறந்த சமாதிகள் இருக்குது தானே, அதில் இருந்து வந்து கண்டெடுத்திருக்காங்க முத்து மாலையை. இந்த இடத்த ஒரு புனித பூமியாக பா பாதுகாக்கிறாங்க. புனித பூமியாக இல்லை, ஒரு வரலாற்று பூமியாக பாதுகாக்கிறாங்க.
இதை பாருங்கள், அகழ்வாராய்ச்சிகளின் போது மயான தாலிகள் கண்டெடுக்கப்பட்ட முத்துக்கள். உண்டா அந்த மயானத்துக்குள்ளே இருந்த முத்துக்கள்லாம் இதெல்லாம் நான் நினைக்கிறேன் கொண்ட மியூசியத்தில் கொண்டு அங்கேயும் வச்சுருப்பாங்க போல இருக்குது. ம் ஜாலியாக இருக்குது. அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட மட்பாண்டங்கள். பா அந்த காலத்தில் பாருங்கள், மட்பாண்டங்கள்லாம் யூஸ் பண்ணி தானே இருக்காங்க. அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட பரணி முறையிலான தாலிகள், பரணி முறையிலான தாலிகள்லாம் இப்படி சிதைவடைந்த நிலையில் எடுத்திருக்காங்க. அதாவது இதெல்லாம் வந்து சும்மா எடுக்கலை, நிலத்தை தோண்டி தான் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட பரணி முறையிலான தாலிகள். இது அதுதான் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டினேன் அந்த மாதிரி தான். அக அகழ்வாராய்ச்சிகளின் போது மேற்கொள்ளப்பட்ட மயான கர்ப்பம். ஓ, மயான கர்ப்பமா என்னென்னு தெரியல. இது அவன்கிட்ட போய் காட்டினேனே அந்த இது இது வந்து அப்போது உள்ளதான் பாருங்கள், அந்த மயான கர்ப்பம். ஓ, அந்த இது உள்ளே இருந்தால் அந்த மட்பானங்கள்லாம் எடுத்துக்காங்க பாருங்கள். அந்த கல்லறை இருக்குது, அந்த மனிதர்கள் வந்து புதைப்பாங்க தெரியுமா? அந்த புதைக்கிறப்ப இந்த மண் சட்டி பானை அதெல்லாம் போட்டு அந்த காலத்து கலாச்சார முறையில் புதைச்சிருக்காங்க பாருங்க. ம் இங்கே பாருங்க, அழகான வீடு. இதோட பேரை பார்த்தீங்களா, வாய்ந்த இம்பன் கடுவ இடுகாடு. இதுதான் அதோட மேப். இங்கேருந்து பாருங்க, இவ்விடத்த இவ்விடத்தெல்லாம் உள்ளது எல்லாமே புதைக்குழிகள் தான். அதாவது பண்டைய கால புதைக்குழிகள். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மட்பாண்டங்கள். கருத்து புத்தகம். இதெல்லாமே எந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டது தெரியுமா? இலங்கையில் வந்து நானூறு தொடக்கம் எழுநூறு அந்த காலப்பகுதியில், அதாவது இலங்கையில் வந்து இலங்கை வந்து அனுராதபுர ஆட்சி காலத்துக்கு முந்தைய காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அந்த முட்டி சவுட்டை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு.
எல்லாம் அப்படி ஒவ்வொரு சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து நானூறு தொடக்கம் ஐநூறு என்ற காலப்பகுதி, அதாவது அனுராதபுர ஆட்சிக்கு வந்து முற்பட்ட காலத்தில் வந்து வாழ்ந்த மக்களுடைய மக்கள் பாவிச்ச பொருட்கள் தான் இது. இது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் மட்பானம் தான். இப்போ செய்கிற மட்பானமும் அப்போ உள்ள மட்பானத்தில் வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது வந்து சவுண்டை பார்த்தீங்களா, அவ்வளோ மெல்லி சவுண்டு. அதாவது இப்போ உள்ள சட்டியில் தட்டுறதும் அதுவும் வித்தியாசம் பாருங்கள். இதில் உள்ளது எல்லாமே அதெல்லாம் வந்து சமாதியெல்லாம், அதாவது அந்த காலத்தில் வந்து வாழ்ந்தவங்க, அதாவது அனுராதபுர காலத்துக்கு முந்தைய காலம். இலங்கையில் வந்து மன்னராட்சிக்கெல்லாம் முத்திய ஒரு காலம், ஐநூறு தொடக்கம் நானூறு தொடக்கம் ஐநூறு அந்த காலப்பகுதியில் பாருங்கள் எவ்வளோ பழமையான காலம் வந்து. ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமாதிகள். சமாதிகளை வந்து பாதுகாத்த இடமா ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே வந்து வைப்பாங்களாம். இது இந்த கல்லறைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன தெரியுமா, இதெல்லாம் வந்து கல்லறைகள். இது வந்து நிலத்துக்கு நிலத்துக்கு கீழே தான் இருக்குது. இதை வந்து தோண்டி இருக்காங்க. இதை தோண்டி தான் அந்த கல்லறை எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதோட ஹிஸ்ட்ரி எடுத்து வாசிச்சேன்னா இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்லறைகள் தான் இருக்குது. அதாவது இலங்கையில் வாழ்ந்த அந்த இரும்பு யுகம், இலங்கையில் வந்து இரும்பு யுகம்ன்ற ஒரு யுகம் இருந்துச்சு தெரியுமா? அந்த இரும்பு யுகத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய கல்லறைகள் தான் இது. அதை எப்படி வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இது வந்து ஒரு அப்படியே மேலே உள்ள ஒரு ஏரியா. இதை பாருங்கள், இது வந்து அப்படியே மேலே தான் இருக்குது. இது அப்படியே கீழே தோண்டி இருக்காங்க. இதை தோண்டி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு கல்லறைகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இலங்கையில் வந்து இரும்பு யுகத்தில் வாழ்ந்த மனிதர்கள், அவர்கள் பாவித்த பொருட்கள் தான் அந்த முன்னுக்கு வச்சுருக்காங்க தெரியுமா? அந்த பொருட்கள் தான் இது. இது வந்து அவங்களோட சமாதிகள். அவங்கள வந்து எப்படி வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு கல்லில் பாருங்கள், ஒரு சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆக்களாக இருக்கும், அதுவும் பெரிய ஆக்களாக இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஆக்களாக இருக்கும். ம் இப்போ இலங்கையில் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இருக்குண்டு. இப்படி அங்காலையும் கூட்டி கொண்டு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இருக்குதான், இந்த பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. ம் இதுவும் அந்த கல்லறைகள் தான் பார்த்தீங்களா. மொத்தம் நாற்பத்தேழு என்னவோ இருந்துச்சான். மொத்தம் நாற்பத்தேழு கல்லறைகள். குடிலெல்லாம் பாருங்கள், வீடுகள்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்ப்பேன் என்னண்டு.
உள்ள ஒன்றும் இல்லை. இப்போ இது எல்லாமே அந்த கல்லறைகள் தான். ம் மரத்தோட அப்படியே இருக்குது. ஆனால் கிட்டத்தில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அந்த காலப்பகுதியில் தான் இந்த கல்லறைலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மரம் இது இதுவும் அந்த கல்லறையில் தான். கல்லறையாக மலையானு தெரியல. பக்கத்தில் பார்த்தீங்களா சுற்றி வீடுகள் தான் இருக்குது. அந்த கிராமத்து கிராம வீடுகள், அழகான ஒரு கிராமம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ம் பெரிய ஒரு புளிய மரம்.